வணக்கம், நான் விஜயசாந்தி இளங்கோ, ஆதி அழகு தமிழில். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆடி மாதம் கோயில்களில் கூழ் ஊத்துறாங்களே, அது ஏன்? மற்ற மாதங்கள்ல இல்லாமல் ஆடி மாதம் மட்டும் அந்த கூழ் ஊற்றுற வழக்கம் இருக்கே, அது என்ன அப்படிங்கிறக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது கிராமங்களில் மட்டும் இல்லை, சென்னை போன்ற பெருநகரங்களில் கூட இப்போ எல்லா கோயில், அதாவது இந்த கோயில்கள்லாம் இந்த கூழ் ஊற்றுற வழக்கம் வந்து இன்னைக்கு தொன்று தொட்டு கடைபிடிக்கப்பட்டு வந்து இப்போ இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. அதாவது முன்னோர்கள் வந்து மருத்துவ அறிவியலோடு அதாவது எல்லாமே தெரிஞ்சு வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத தான் அவங்க அறிவு, மருத்துவ அறிவு எல்லாமே, அறிவியல் அறிவு எல்லாமே உள்ளவங்கிறத தான் அதை வெளிப்படுத்துறதுக்கான சான்று தான் இந்த கூழ் ஊத்துற வைபவம். தை மாதம் முதல் ஆனி வரை உத்தராயண காலம். அப்ப வந்து சூரியன் வடக்கு நோக்கி பயணம் பண்ணுவார். இது வந்து தேவர்களுக்கெல்லாம் பகல் பொழுது. இந்த ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாசம் வரை தட்சிணாய புண்ணிய காலம். அதாவது சூரியன் தெற்கு முகமாக பயணிப்பார். இப்படி இந்த தட்சிணாய, தட்சிணானா தெற்கே, தெற்கு நோக்கி பயணிப்பார். இது வந்து தேவர்களுக்கெல்லாம் இரவு பொழுது. இந்த தட்சிணாய காலத்தோட ஆரம்ப மாதங்கிறனால, ஆரம்ப மாதம் தான் இந்த ஆடி மாதங்கிறனால தான் கோயில்களில் விழாக்கள் நடக்குது. இந்த ஆடி மாதம் வந்து வெப்பநிலை மாறி குளிர் ஆரம்பிக்கும் மாதமாக இந்த ஆடி மாதம் ஆரம்பிப்பதால் அதனால்தான் கோயில்களில் வந்து கூழ் ஊத்துறாங்க. ஏன்னா இந்த வெப்பம் மாறி இந்த குளிர் மாறுறதுனால, குளிர் வர்றதுனால கிருமிகளின் தாக்கம் அதிகம் இருக்கும். இதனால மக்களுக்கு நோய்கள் வர்றதுக்கு காரணமா இருக்கும். அதுல இருந்து மக்களை காப்பாற்றுறதுக்காக தான், நோயின் தாக்கத்திலிருந்தும் இந்த கிருமிகளின் தாக்கத்திலிருந்து மக்களை காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த கூழ், சத்து நிறைந்த அந்த கூழ் வந்து ஆலயங்கள்ல ஊத்துறாங்க. அது அந்த ஆன்மீகத்துக்கு பின்னாடி இந்த அறிவியல் ஒளிந்திருக்கு. இது வந்து கேப்ப அல்லது கேழ்வரகுன்னு சொல்ற கேப்ப, கேழ்வரகுல கேழ்வரகு மாவுல வந்து அதை வந்து தண்ணீர் ஊற்றி கலக்கி அதுல ஜீரகம், பூண்டு, மிளகு எல்லாம் தட்டி போட்டு அதில் உப்பிட்டு அதை காய்ச்சி அதில் கொஞ்சோண்டு மோர் சேர்த்து, மோர் சேர்ப்பாங்க, சேர்க்காமலும் இருப்பாங்க, சேர்த்து இதை வந்து கூழாக ஊற்றுவாங்க. கூழ் வந்து இதே இது வீட்டில் வந்து தயாரித்து வச்சா நம்ம யார், நம்ம மட்டும்தான் குடிக்க முடியும். இதே கோயில்களில் இந்த கூழூற்றுற வழக்கம் வந்து ஆடி மாதத்தில் இருக்கிறதுனால கோயில்களுக்கு வரும் பக்தர்களுக்கு அது பிரசாதமாக கொடுக்கப்படுது. அதனால இதை வந்து இந்த ஆலயங்களுக்கு வர்ற மக்கள் வந்து அதை வாங்கி குடிக்கும் பொழுது அவங்களுக்கு மனதுல ஒரு உத்வேகமும் உடம்புல ஒரு உறுதியும் ஏற்படுது.
உடம்பை உறுதிப்படுத்தணுங்கிறக்காக தான் சில நேரம் இந்த கூழில் மூலிகைகள் கலந்தும் அந்த கூழ் வந்து ஊற்றுவாங்க. அதனால மக்கள் வந்து மக்களை நோயிலிருந்து பாதுகாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஏன்னா கேழ்வரகு ஏற்கனவே ஒரு சத்து மிகுந்த தானியம். அதில் வந்து நம்ம அந்த கூழ் கலந்து விடும் பொழுது, கூழ் கலந்து கொடுக்கும் பொழுது நமக்கு வந்து ஆரோக்கியம் மேம்படும். பழங்காலத்திலே கொஞ்ச நாளைக்கு முந்தியே இந்த மக்கள் வந்து ரொம்ப நோயெல்லாம் கிடையாது, நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க, நல்லா வேலை செய்வாங்க, நல்லா ஆரோக்கியமாக சத்தா சாப்பிடுவாங்க, நோயின்றி வாழ்ந்தாங்க. அந்த நோயின்றி வாழ்ந்த காலத்திலே இந்த கூழ் கொடுக்கும் வழக்கம் இருந்துச்சு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் உடம்பு வந்து ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியத்தை மேம்படுத்த தான் அந்த கூழ் கொடுத்தாங்க. அதே பழக்கம் தான் தொடர்ந்து இன்றளவும் இந்த கோயிலில் வந்து கூழ் வந்து கொடுக்குறாங்க. அதான் ஆடி மாசத்துல பார்க்குறோம் நம்ம கூழ் ஊத்துறதுக்காக, அதுக்காக வேண்டுதல் வச்சு நான் கூழ் ஊற்ற போகிறேன், நான் வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போய் கூழ் ஊற்ற போவாங்க. கூழ் செய்து அதை கொண்டு ஊற்றுவாங்க. அந்த கூழ் ஊத்துறதுக்காக அவங்க என்னன்னா விரதம் இருப்பாங்க. ஒரு வாரம் கூட விரதம் இருந்து அதுக்கப்புறம் விடுவாங்க, கூழ் கொடுப்பாங்க. இதனால விரதம் இருக்கிறனால அவங்களோட ஆரோக்கியத்தோட அவங்க உடலும் உறுதிப்படும், அவங்களுடைய உடல் ஆரோக்கியமும் உறுதிப்படும். இதனால்தான் இதுதான் அந்த கூழ் ஊற்றுறதுக்கான விஞ்ஞான அறிவியல் பூர்வமான பின்னணி. இதை வந்து இன்னைக்கு நம்ம ஏன் கூழ் ஊத்துறாங்க அப்படிங்கிறதுக்கான அறிவியல் பின்னணியை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.